Hi friends, welcome to S M H creator. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா உளுந்தங்கஞ்சி ப்ரீமிக்ஸ். வாங்க இதை எப்படி செய்யலாம் மற்றும் அதனால் என்ன பயன் பலன் இதெல்லாமே நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. இது எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தால் மன்னிச்சிடுங்க. வாங்க இதை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். இதை நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை எது வேணுமோ உங்களுக்கு சேர்த்து நெய் சேர்த்து உருண்டையாக பிடிச்சி டெய்லி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதனால் கை கால் முதுகு வலி, குடைச்சல், முதுகெலும்பு தேய்மானம் இது எல்லாமே கம்மியாகும். அப்படி இல்லைன்னா இதை கஞ்சி காய்ச்சலாம். அது எப்படின்னா வெல்லம் தேங்காய் பால் ஊற்றி கஞ்சி காய்ச்சி நம்ம குடிக்கிறதுனால இது அவ்வளோ பலன் இருக்குது. இது சாதாரணமாக நினைக்காதீங்க, ரொம்ப பெரிய பலன் இருக்குது இதனால். பெரியவங்க, வயசானவங்க குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்குமே குடிக்கலாம். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ப்ரீமிக்ஸோட அளவுகளை முதல்ல பார்க்கலாம். கருப்பு உளுந்து இரநூத்தம்பது கிராம், sukku இருபது கிராம், அரிசி ஐம்பது கிராம், ஏலக்காய் பத்து கிராம். இந்த கருப்பு உளுந்து நல்லா படப்படன்னு பொரிஞ்சு நல்லா செவந்து நல்லா வரணும். அந்த அளவுக்கு நல்லா நல்லா அந்த பச்சை வாசம் போய் நல்லா செ ரொம்ப தீயவும் கூடாது, கொஞ்சம் செவந்து கோல்டன் கலரில் மாதிரி வரணும். நல்லா வந்ததுக்கப்புறம் நல்லா வறுக்கலாம். நம் முன்னோர்கள் அப்போது எல்லாம் பெரிய பிள்ளைங்க பெரிய பிள்ளையா ஆனால் முதல்ல இந்த உளுந்து கஞ்சி இதெல்லாம் தான் நமக்கு கொடுப்பாங்க. இப்போ யாரும் அதை வந்து சாப்பிட்றதே இல்லை. இதை வந்து உருண்டையாக பிடிச்சி லட்டு மாதிரி, உளுந்து லட்டு அந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் மாதிரி பண்ணி கொடுக்கணும், ரொம்ப நல்லது. இதை தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டா வயிற்றுல இருக்கிற புண்ணு இதெல்லாமே ஆறும். தேங்காய் பால், வெல்லம் இதெல்லாம் போட்டு நல்லா கஞ்சி காய்ச்சி நல்லா கொடுக்குறப்போ அந்த வயிற்றுல இருக்கிற புண்ணு எல்லாம் ஆறிடும். பாருங்கள், இது செவந்து வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துட்டு அரிசியை வறுத்துக்கலாம். அரிசி அப்படி தான் நல்லா பொரிஞ்சு அந்த பொரி மாதிரி பொற பொறன்னு பொரிஞ்சு வரணும். நல்லா பொரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பொரிஞ்சு நல்லா வரணும்.
அதுக்கப்புறம் இந்த ஏலக்காய் ஏலக்காய் வந்து அந்த ஹீட்லேருந்து உப்பி நல்லா புஸ்ஸுன்னு வரணும். அந்த ஹீட் காமிச்சா போதும். கொஞ்சம் லைட்டாக அந்த செவந்த மாதிரி வரப்போ எடுத்துடலாம். நான் எல்லாம் இந்த இரும்பு வடிச்சட்டியில் தான் செய்கிறேன். சுக்கு சுக்கு இதில் காமிக்காமல் விட்டுட்டேன். சுக்கை வந்து லாஸ்ட்டாக அந்த ஹீட் ஆனது அந்த வடிச்சட்டியில் போட்டு எடுத்து நல்லா ஆற வைக்கலாம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி நம்ம ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து நல்லா அந்த இது புறப்புறன்னு இருக்கணும், பார்த்தாலே நல்லாயிருக்கும், நல்லா மணமாக இருக்குது, வீடே நல்லா மணக்கும். ஆனால் இந்த சுக்கோட வாசம், ஏலக்காயோட மணம் நல்லாயிருக்கும். இதை நம்ம உருண்டையாக பிடிச்சி லட்டு மாதிரியும் கொடுக்கலாம், கஞ்சி காய்ச்சி கொடுக்கலாம். நல்லா இதை ஏர்டைட் பாக்ஸில் நல்லா போட்டு வச்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட இந்த வாசம் போகாமல் நல்லாயிருக்கும். இந்த ப்ரீமிக்ஸ் உங்களுக்கு வேணும்னால இல்லை வேறு வேறு ஏதாவது உங்களுக்கு மசாலா பொருட்கள் வேணும்னா நான் பத்து விதமான மசாலா பொருட்கள் நான் தயாரிக்கிறேன். ஹோம்மேட், நல்லா சுத்தமாகவும் நல்லா தரமாகவும் இருக்கும். ஏன் வேணும்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Keep support, give me support me.